ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா வந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணி பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை சாப்பிட்டு சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த சாப்பாடு சாப்பிட்டா அப்படியே வந்து மாறி சமைச்ச மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுட்டு துர்கா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தாரா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஆமாம் துர்கா உடம்புல இருக்கிற மாறி தானே சமையல் பண்ணி இருக்கிறா, அப்புறமா என்ன மாறி சமைச்ச மாதிரிக்கு தான் இருக்கும் அப்படின்னு தாரா வந்து மனசுல நினைக்கவும், என்னம்மா நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சூர்யா சொல்லவும், ஆமாம் சூர்யா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படின்னு பார்வதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சூர்யா சொல்றாங்க, இவா மாரியை பத்தின எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருப்பா போலுக்கு, அதனால தான் மாறி சமைச்ச மாதிரிக்கே இவ சமையல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்காவும் வந்து வேலைக்கு கிளம்புறாங்க. அப்போ பார்வதிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படிங்கும்போது, சரி துர்கா நீ கிளம்பு அப்படிங்கிறவங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதியும் ஹாசினியும் வந்து கோயிலுக்கு வராங்க. கோயிலில் வந்து அவங்க சூர்யாவுக்கும் துர்காவுக்கும் பேரில் அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்போ அந்த தேங்காய் வந்து அழுவி இருக்கு போலுக்கு. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா தேங்காய் உடச்சேன் கெட்டு போயிடுச்சுமா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஹாசினியும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம்மா இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீங்கள் ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை வீட்டில் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், அதனால அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குன்னா செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா ஹாசினியும் பார்வதியும் ரொம்பவே குழப்பத்தோட வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, இப்போ தான் சூர்யாவுக்கும் துர்காவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருக்குது, இப்போ என்ன நடக்க போதே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க குழப்பத்தோட வரவும் அங்கே ஒரு சாமியார் உட்காந்துருக்குறாங்க. அப்போ பார்வதியும் ஹாசினியும் வந்து அந்த சாமியார்கிட்ட அந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு சாமி அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க சொல்றாங்க, அப்போ ஒரு பரிகார பூஜை இருக்குது, அந்த பூஜையை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யணும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து பார்வதி நாங்கள் செஞ்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. எப்போ சாமி செய்யணும் அப்படிங்கும்போது, இன்னைக்கே வந்து நல்ல நாள் தான்மா, சாயந்தரம் போல செஞ்சிருங்க அப்படிங்கன்னு சொல்லவும், உடனே அவங்களும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பார்வதியும் ஹாசினியும் நேராக வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே துர்கா கேட்குறாங்க, என்னம்மா அங்கே வரைக்கும் வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் பார்வதியும் ஹாசினியும் சொல்றாங்க. இது கெட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்னம்மா செய்யறதுக்கு அப்படிங்கும்போது, துர்கா நீ சீக்கிரமா வந்துடு, இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பா வந்து இந்த பூஜையை வந்து செய்யணும், அதுவும் நீயும் சூர்யாவும் சேர்ந்து தான் இந்த பூஜையை செய்யணும், அப்பந்தான் முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கவும், உடனே துர்காவும் நான் சீக்கிரமா வந்துடுது அப்படிங்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படிங்கும்போது நானும் சொல்லியிருந்தேன் நீயும் சொல்லிடு அப்படிங்கவும், உடனே துர்காவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துர்கா வந்து சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கு எதுக்காக ஃபோன் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கோபத்தோட கேட்கவும், என்னங்க இப்படி கோவச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து சரி எதுக்கு ஃபோன் பண்ணுனியோ அதை சொல்லிட்டு வை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து நடந்ததை சொல்கிறாங்க. இப்படி சாயந்தரமாக வந்து பார்வதி அம்மா ஒரு பூஜை வச்சிருக்கிறாங்க, அதை நம்ம ரெண்டு பேருமே கலந்துக்கணுங்க, அதனால சீக்கிரமாக வந்துருங்க அப்படிங்கவும், அதெல்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு நிறைய வேலை கிடக்குது, சும்மா ஃபோனை பண்ணி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி வந்து சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சூர்யா அப்படி சீக்கிரமாக நீ வந்துடணும் அப்படிங்கும்போது, இல்லைம்மா என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சூர்யா, நீ கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து தான் ஆகணும் அப்படிங்கவும் சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே துர்கா வந்துருந்தாங்க. அப்போ அங்கே பூஜைக்குள்ள ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கவும், அப்போ பார்வதியும் ஹாசினியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாறி மட்டும் இருந்திருந்தாக்கி கண்டிப்பா அந்த பூஜையில் உள்ள எல்லா இதுவுமே அவளே வந்து ரெடி பண்ணியிருப்பா. மாறி இல்லாத எவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ வந்து துர்கா சொல்றாங்க, அதுதான் நான் வந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. இல்ல துர்கா, உனக்கு இதெல்லாம் வந்து பழக்கம் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லவும், அதனால என்ன, நீங்க பேசாம உட்காருங்க, பூஜைக்குள்ள எல்லாத்தையும் நான் ரெடி பண்றேன், பேசாம உட்காருங்க அப்படிங்கவும் அப்போ வந்து தாரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பூஜை அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பார்வதி வந்து சொல்றாங்க இந்த மாதிரின்னு சொன்னதுமே தாரா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. ஆமா, சூர்யாவுக்கு பார்த்த பொண்ணு புஷ்பா, அவ கழுத்துல தாலி கட்டுனா எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும். இவ என்னெல்லாமோ சொல்லி சூர்யா கையால தாலியை வாங்கிக்கிட்டா, அப்புறமா தேங்காய் ஏன் அழுவாது, எல்லாம் தான் நடக்கும் அப்படின்னு தாரா வந்து எரிச்சலோட திட்டிட்டு இருக்கவும் அப்ப பார்வதி வந்து அவங்க துர்கா கிட்ட சொல்றாங்க, அவங்க சொன்னதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காதம்மா, நீ பூஜைக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணு அப்படின்னு சொல்லவும் 10 நிமிஷத்துல பார்த்தோம்னா மாறி இருந்தா என்னெல்லாம் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரிக்கு துர்கா பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி ஹாசினி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன துர்கா, உனக்கு இதெல்லாம் பழக்கம் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ என்னன்னா மாறி இருந்தா அந்த பூஜைக்கு உண்ட எல்லா ஏற்பாடும் எப்படிலாம் பண்ணுவாளோ அதே மாதிரிக்கு நீ செஞ்சு முடிச்சுட்ட அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட கேட்கும் போது துர்கா வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா சூர்யாவும் வந்துருந்தாங்க. சூர்யா வந்ததுமே பார்வதி சொல்றாங்க, சூர்யா நீ போய் கிளம்பிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே சூர்யாவும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப தாரா வந்து சங்கர பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க தேங்காய் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தானே, அதாவது பரிகாரமா அந்த பூஜையை வந்து பண்ணதுக்காக எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூஜையிலே வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சங்கரபாண்டி என்னக்கா பண்ண போற அப்படிங்கிறாங்க. உடனே தாரா வந்து சங்கரபாண்டிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இப்படி பூஜை நடக்கும் போது அது பாதியிலே நின்று போயிடணும், அதை ஒரு அபசகுணமா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இதுதான் நம்மளுக்கு கை வந்த கலையாகி போச்சுல, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சு முடிச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூர்யாவும் கிளம்பி வந்துருந்தாங்க. அப்போ அக்கம் பக்கத்துல உள்ள அவ்வளோ வரையும் கூப்பிட்டுருப்பாங்க போலுக்கு. எல்லாருமே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சதுமே எல்லாருமே பார்வதி ஹாசினி வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்ப பார்வதி வந்து துர்காவையும் சூர்யாவும் வந்து பூஜை பண்றதுக்காக கூப்பிடவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காருதாங்க. பூஜையை ஆரம்பிங்க அப்படிங்கவும் அப்ப துர்கா வந்து பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. மாறி இருந்தா அந்த பூஜை எப்படிலாம் பண்ணுவாங்களோ அதே ஸ்டைல்லையே வந்து துர்கா பண்ணவும் இதை பார்த்துட்டு சூர்யா ஹாசினி பார்வதி மூணுருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மாறி இருந்தா அந்த பூஜையை அவ எப்படிலாம் பண்ணுவாளோ அதே மாதிரிக்கு துர்கா பண்ணிட்டு இருக்கால, என்ன நடக்குன்னே தெரிய மாட்டுக்கு, அப்படியே நம்ம மாரியை பார்த்த மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே பேசிட்டு இருக்கவும் அப்போ இந்த பூஜையில வந்து அபசுகுணமா ஏதாவது நடக்கணும், அப்பந்தான் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க அவ்வளோருமே வந்து துர்காவை வந்து திட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி பார்த்தோம்னா அந்த பூஜையில வந்து ஏதோ ஒன்று பண்ணதுக்காக அங்கே வாராங்க. தாரா சொல்லி கொடுத்த மாதிரிக்கு அவன் செய்யறதுக்காக வாராங்க. இந்த மாதிரி தான் சூப்பராகவே எடுத்துட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சங்கரபாண்டி வந்து என்ன பண்ணுவாங்க, ஆனால் கண்டிப்பாக வந்து அதை பண்ண விடாம ஹாசினியும் தேவி பாப்பாவும் சேர்ந்து தடுத்து நிறுத்திடுவாங்க. பூஜையும் நல்ல மாதிரிக்கு செஞ்சு முடிச்சிருவாங்க. இதை பார்த்துட்டு பார்வதி ஹாசினி ரொம்பவே ஹாப்பியாவாங்க. அடுத்து பார்த்தோம்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்றாங்க, துர்கா வந்து மாறி இருந்தா எப்படிலாம் பூஜை பண்ணுவாளோ அதே மாதிரிக்கு நீ செஞ்சு முடிச்சிட்டம்மா, ஏன்னா நாங்கள் மாறி கூட நாங்கள் பழகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே சொல்லவும் அப்போ துர்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.